மொத்தத்தில் வந்து இவர் மனித வடிவில் இறைவன்.
சிலருக்கு வந்து கல்லை தூக்க சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு மண்ணை தூக்க சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு கூட்டி விட சொல்லுவாங்க.
ம்.
தப்பிச்சும் போக முடியாது.
ம்.
அது கண்டிப்பாக நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஆமா.
அப்போது அந்த மாதிரி இறை தூதர்கள்.
Welcome to Tamil Singam channel.
மனத்தில் வளர்ந்து உருக திருமுதொரு செல்வருமான் பேசி
பல்வியனை பரம்பருணை தரங்கருணை வடிவமாறு அருளெனக்கு கிடைவருதே இடம் கொண்ட அம்மானே.
சிவாயம் பெற்றேன் தேனாய்
தானே திறந்துள்ளும் புகுத்தடியர் செய்தார்
திருச்சிற்றம்பலம். நாடுடைய சிவனே போற்றி. மாணிக்கவாத சுவாமிகள் திருவடிகளே நாராயணருக்கு, முருகனுக்கு, குரு பழனிசாமிகள் திருவடிகளே. திருக்குறள் திருச்சிற்றம்பலம். பூங்கமலத்தை அயனோடே நாராயணாத தெரியானே கோங்கலத்தே துதிமுடையார் கோராயாவின் நீரையாடி கோங்கையோ திருவாரூர் உடையானே அடியேனில் பூங்கழல்கள் அவையல்லாது எவையாகும் புகழே. தடையானே அலராடி அறிந்திருக்கும் தடையானே பரஞ்சோதி பசுபதி.
<laughs> சரணம் சரணம். அரோகரா அரோகரா. திருவே சரணம் சரணம்.
என்னது?
பங்கான
நல்லது. ஐயா வந்து இந்த கணக்கம்பட்டியிலே பிறந்தவர் தான்.
சரிங்க.
அவர் வந்து மனித வடிவில் இறைவன் வந்து இவர் உடம்பை ஆட்கொண்டு இந்த கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு இவர் தோற்றத்தில் இதில் எல்லாமே மாற்றம் ஏற்பட்டது.
ம்.
அப்போ வந்து பழனி மலை இடும்பன் மலையில் இருந்தார்.
சரிங்க.
அப்புறம் சிவகிரிப்பட்டி காளியம்மன் கோயில் பக்கம் அங்கே அந்த ஏரியாவில் காளியம்மன் கோயிலே சுற்றிட்டு இருந்தார். இவர் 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 அனுக்கிரகம் பிராப்தம் உள்ளவங்க சில பேர் அவர் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தாங்க. அப்புறம் இருக்க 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 அவரோட பவரை உணர ஆரம்பித்தவங்க நிறைய கூட்டம் கூடிச்சு. அவரோட போக்குலையும் பேச்சுலையும் மாற்றம் தெரிஞ்சிச்சு. அது ஒரு பரிபாஷையாக தெரிஞ்சு நிறைய நல்லது நடக்க ஆரம்பிச்சுது. இவர் தான் பாம்பாட்டி சித்தரோட மறு அவதாரம்னு சொல்கிறாங்க, பழனியாண்டவனோட மறு அவதாரம்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
ஆனால் மொத்தத்தில் வந்து இவர் மனித வடிவில் இறைவன், ஆனால் மனித வடிவில் இருந்தார். ஆனால் அதிசயமாக வந்து சொந்த ஊர்லேயே ஜீவசமாதி ஆனது வந்து இவர் ஒருத்தர் தான். கணக்கம்பட்டியிலேயே சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் ஜீவசமாதி ஆகி இப்போ ஏழு வருஷம் ஆச்சு.
ஏழு வருஷம் ஆச்சுங்களா?
ஏழு வருஷம் ஆச்சு. அந்த அந்த ஏழு வருஷமாக ஜீவசமாதிக்கு பல்லாயிரக்கணக்கான பேர் வர்றாங்க. தங்களுடைய கஷ்டமெல்லாம் மொழி மதம் இனம் கடந்து நிறையா வெளிநாட்டுலேருந்தெல்லாம் கூட வர்றாங்க.
சரிங்க.
வர்றவங்க எல்லாமே எங்களுக்கு இங்கே வந்ததுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறோம், சிறப்பாக இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. நாங்களும் பார்த்த அளவுக்கு இவங்ககிட்ட வந்தால் இந்த ஜாதகத்தில் கிரக பலன், அந்த தோஷம், பூர்வ ஜென்ம தோஷம் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தோஷமெல்லாம் இவர்கிட்ட வந்தோம்னாலே அடிபட்டு போயிடும்.
சரிங்க.
வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சிரமத்தில் வந்தாலும் இவர்கிட்ட வந்தோம்னா ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா அடைய முடியாத இலக்கு அடைஞ்சிடலாம்,
ம். அடைய முடியாத அளவுக்கு இலக்கடையும்.
இலக்கு அடைஞ்சிடலாம்.
சரிங்க.
எப்பேற்பட்ட முஸ்லீம் வர்றாங்க, கிறிஸ்டின் வர்றாங்க, நிறைய ஃபாரினர்ஸ் வர்றாங்க.
சரிங்க.
அதாவது தீர்க்க முடியாத நோயாக இருந்தாலும் சரி, தீர்க்க முடியாத கடனாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை பாக்கியம், நோய், எல்லா பிரச்சனைக்குமே சுபிட்சமாக கொண்டு வந்து நம்ம மூலியமாகவே நடத்தி வைக்கிறாரு.
ம்.
இது கண்கூட கண்ட உண்மை. நிறைய பேர் வர்றாங்க, நாங்கள் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு முன்னாடி இவ்வளவு அற்புதம் நடக்குதே அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
சாமி தெய்வ நம்பிக்கையே இல்லாதவங்க கூட இங்கே வந்த பின்னாடி ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் வாங்க, இந்த கணக்கம்பட்டிக்கு வர்றதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும். வரணும்னு நினைச்சாலே அவரோட அனுமதி இருந்தால் தான் வர முடியும்.
சரிங்க.
வந்தால் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு வெறுங்கையோடு அனுப்ப மாட்டார். எல்லா வகையிலையும் அவர் நல்ல முறையில் நல்ல பலனை கொடுப்பார். இது நாங்களும் கண்ட உண்மை. நீங்களும் வாங்க, நல்ல முறையாக பகவானுடைய அருளை பெறுங்க, வாழ்க்கையில் சுபிட்சமாக இருங்க.
சரிங்க. சரிங்க. இவர் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்களா?
ஆ இவர் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா ஒருத்தர் விருத்தாசலத்துலேருந்து வந்தாங்க, குழந்தை பாக்கியம் இல்லைன்ட்டு.
சரிங்க.
இங்கே பகவான்கிட்ட வந்த பின்னாடி அவங்க ஜாதகத்திலேயே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்ட்டாங்க. ஜோசியரும் டாக்டருமே வந்து தத்தெடுத்துக்கிட்டாங்க. ஆனால் பகவான்கிட்ட வந்த பின்னாடி ரெட்டை பையன் கிடச்சது, ரெட்டை பையன் கிடச்சது, ரெட்டை பையன் கிடச்சது.
சரிங்க. ம். சரிங்க.
அவங்க அதே மாதிரி ஆயிரத்தெட்டு அதிசயம்.
ம்.
இவர் மேலே அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு விபூதி காப்பு, பௌர்ணமிக்கு சந்தன காப்பு சாத்துவாங்க. அந்த சந்தன காப்பு, அந்த சந்தனம் சாப்பிட்டா தீராத நோயெல்லாம் குணமாகுது, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகுது.
சரிங்க.
ஆமாம், முஸ்லீம்களுக்கு நிறைய அதிசயம் நடத்தியிருக்காரு. ஒரு கடன் பிரச்சனையில் நத்தத்திலிருந்து ஒரு முஸ்லீம் வருவார், சிக்கந்தர்னு.
சரிங்க.
அவரெல்லாம் மதத்தையும் கடந்து இவரை ஆத்மார்த்தமாக நம்பி வருவார். கண்கலங்கி சொன்னார், எங்களுக்கு கடவுள்னா அல்லா வடிவில் நாங்கள் இவரை பார்க்குறோன்னு சொன்னார் முஸ்லீம். இதே மாதிரி எல்லா பேரும் வர்றாங்க.
ஓ!
நீங்கள் ஒரு முறை வந்து பார்க்கலாம். மற்றவங்க சொல்கிறத கேட்கறத வந்து பார்த்தீங்கன்னா இவரோட மகிமை உணரலாம்.
உணரலாம்.
நல்ல நேரம் உள்ளவங்க தான் வர முடியும். பாருங்க, கண்டிப்பாக வாங்க, எல்லாரும் நல்ல பலன் அடையலாம்.
சரிங்க.
சற்குரு கிட்ட வந்துட்டோம்னா சகலமும் கிடைக்கும்.
சகலமும் கிடைக்கும். சரிங்க. இப்போ கணக்கம்பட்டி ப்ளஸ் மானூர் சுவாமிகள் இவங்களுக்கு என்ன ஒரு தொடர்பு வருதுங்க?
எல்லாமே ஒரே லைன் சித்தர் மார்க்கத்தில் இருக்கிறவங்க தான்.
சித்தர் மார்க்கத்தில் இல்லை, அவங்க குருங்கிற மாதிரி.
ஆமாம், இவருக்கு யாருக்கும் இவர் பாம்பாட்டி சித்தரோட மறு அவதாரம் சொல்கிறாங்க. உண்மையில வந்து இவர் இவர் எப்படி வேணாலும் கும்பிடலாம். இவருக்கு யார் சில பேர் சொல்கிறாங்க இவர் எல்லாமே இவர் தான், உலகமே பரம்பொருளே இவர் தான், முருகனும் இவர் தான்.
சரிங்க. சரிங்க.
கிறிஸ்டின் வர்றாங்க, முஸ்லீம் வர்றாங்க, நம்ம வேணா அந்த குரு இந்த குரு தான், அந்த மதம் கடந்து வர்றாரு.
ம்.
இவர் ஒரு பரபிரம்மம்னு சொல்லணும், பரபிரம்மம்னு தான் சொல்லணும்.
பரபிரம்மம்னே சொல்லணும்.
எப்படியும் வாழ வைப்பார்.
சரிங்க.
ஆமாம், அப்போ இவருக்கு இப்படித்தான் இருக்கணும் முறை, இப்படிதான் ஸ்லோகம், இதெல்லாம் எதுவும் கிடையாது. மனசு சுத்தமாக இருந்தால் சரி, இங்கே வந்துட்டோம்னா எப்படியும் வாழ வைப்பார்.
சரிங்க.
மொழி மதம் இனம் கடந்து இருக்கார் சித்தர். அதனால இவருக்கு நிகர் இவர் தான். இவரை இவராகவே தான் கும்பிடணும், வேற ஒன்றும் கிடையாது.
இவர்தான்.
எப்படி நினைச்சாலும் கும்பிடலாம், அருள் கொடுப்பாரு.
சரிங்க.
அதே மாதிரி இவங்க வர்றவங்களுக்கு மூணு வேளையும் அன்னதானம் சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறாங்க. பக்தர்களுடைய கைங்கரியத்தால் நல்ல முறையாக நடக்குது. அமாவாசை பௌர்ணமி தினத்துகளில் நிறைய வர்றாங்க. புனர்பூச நட்சத்திரம், இது சமாதியான நட்சத்திரம், அன்னைக்கு திருவாசக முத்தோதல் படிக்கிறாங்க.
சரிங்க. ம்.
நல்ல முறையை சிறப்பாக இவரோட அருளை ஜனங்க கொடுத்தாங்க. பிரபலமாகிட்டே வருது. நீங்களும் வாங்க, நல்ல முறையாக இருக்கலாம். இது கண்கூட கண்ட உண்மை.
சரிங்க. இப்போ நீங்கள் இவருக்கு சீடராக எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
நாங்கள் இந்த சமாதியில் இப்போ இந்த சேவையில் ஏழு வருஷமாக இருக்கிறேன். அதுக்கு முதல்ல சாமி எனக்கு இருபது வருஷமாக தெரியும். ஆனால் கடுகளவும் கூட அப்போல்லாம் நான் நம்பினேன்.
சரிங்க.
பக்கத்து கிராமங்கிறதுனால நம்பிக்கை வரல. அப்போ பா அப்போ அப்போ என்ன பரிபாஷையில் சொன்னாரோ அந்த இதெல்லாம் இப்போ நடக்கிறத நாங்கள் உணர்றோம்.
சரிங்க.
அப்போ சொன்னது எங்களுக்கு கேலியாக தெரிஞ்சுது.
ம்.
எப்படி மனுஷன் கடவுளாக முடியும்னு நினைச்சோம். அப்போ அந்த நம்பாதப்ப சொன்ன வார்த்தைகள்லாம் இப்போ சத்தியமான உண்மையாக நடக்கும்.
சரிங்க. உண்மையாக நடக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
இப்போ எங்கள் ஊர்லேயே மஞ்சநாயக்கன்பட்டியில் ஒரு சிவன் கோயில் வந்து சிதம்பரேஸ்வரர்னு ஒரு கோயில் உருவாகுது.
இப்போ
ஆனால் இதை பரிபாஷையில் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே சொன்னார்.
சரிங்க.
எங்களுக்கெல்லாம் அப்படி உணரல. ஆனால் இப்போ அவர் சொன்ன இடத்துல பிரபலமாக பிரம்மாண்டமாக பத்து கோடி செலவில் சிவன் அம்பாள் சன்னதி உருவாகுது.
ம். அப்படிங்க.
இதை பரிபாஷையில் அப்போவே சொன்னார். இது மாதிரி கோயில் மட்டுமல்ல, எல்லா விஷயத்தையும் சொல்லுவார்.
சரிங்க. ம்.
கண்டிப்பாக நடக்கும், நல்லதே நடக்கும்.
கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
சரி, உங்கள் வாழ்க்கையில் அவருனால ஏதாச்சும் அற்புதம் நிகழ்ந்திருக்கா?
எங்கள் வாழ்க்கையில நான் இங்கே வரும்போதே வந்து ஆன்மீக தேடலுக்காக வரல. என்னுடைய சூழல் பெரிய கடன் பிரச்சனையை சிக்கித்தான் இங்கே வந்தேன்.
சரிங்க.
வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்து வந்தேன். அந்த கடன் பூரா என் மூலியமாகவே சுபிட்சமாக இருந்து நான் விற்க முடியாத நிலத்தை நல்ல விலைக்கு விற்று கொடுத்தாரு. அது விற்க முடியாமல் தான் கடனில் கிடந்தேன். இப்போ நல்ல முறையில் தொழில் அமைச்சு கொடுத்துருக்காரு.
சரிங்க.
இன்னும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, உயர்வான இடத்துக்கு போயிருவேன், நல்ல இடத்துக்கு பகவானுடைய அருளால அமைச்சு கொடுத்துருவார்.
சரி, சரிங்க.
ஆமாம். இது மாதிரி என்னை மாதிரி நிறைய எனக்கு முன்னாடி அனுபவஸ்தராக இருக்காங்க நிறையா. எனக்கு முன்னாடி வந்தவங்களாம் நிறையா இருக்காங்க.
சரி.
அதனால் இது ஒரு உலகத்திலேயே அற்புதமான இடம் இந்த இடம்.
இந்த இடம்.
எல்லாரும் ஒரு முறை வந்து தரிசிக்க வேண்டிய இடம்.
சரிங்க.
ஆமாம்.
ஆ, உங்கள் பேருங்க ஐயா?
கணேசன், மஞ்சநாயக்கன்பட்டி, பக்கத்து ஊர் தான்.
கணேசன். பக்கத்து ஊர் தான்.
ஆமாம்.
சரி, இங்கே வேறு சிறப்பு நாட்கள் என்னென்னு சொல்லுங்க. சிறப்பு பூஜைகள் என்னென்ன மாதிரி நடக்கும்?
சிறப்பு வந்து அமாவாசை பூஜை நடக்கும். பகல் பன்னெண்டு மணிக்கு, இரவு பன்னெண்டு மணிக்கு.
சரிங்க.
பௌர்ணமி பூஜை பகல் பன்னெண்டு மணிக்கு, இரவு பன்னெண்டு மணிக்கு. புனர்பூசத்தன்னைக்கு மத்தியான பூஜை மட்டும்தான். மற்ற நாளில் ஆறு கால பூஜை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம். சரிங்க.
அன்னதானம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும்.
நடந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க ஐயா.
எல்லாமே நல்ல முறையாக தங்குறதுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாதுகாப்பான முறையில் லேட்டின் வசதி, பாத்ரூம் வசதி, எல்லா வசதியும் இருக்குது. சுகாதாரமாக பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
நல்ல முறை செய்கிறாங்க இங்கே. ம்.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
நல்லது நல்லது. வாங்க எல்லாரும்.
ஆ வணக்கங்கண்ணா. உங்கள் பேருங்க?
சதீஷ்.
சதீஷ். நீங்கள் இதே ஊருங்களா இல்லை?
நான் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி.
அரவக்குறிச்சி. சரி, சரிங்க. நீங்கள் எத்தனை நாள் ஐயா கூட இருந்திருக்கிறீங்க?
ஐயா கூட ரொம்ப நாளாக இருந்துருக்கு.
ரொம்ப நாளாக இருந்திருக்கீங்க. சரி, சரிங்க. ஐயா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவங்க தான் பரம்பொருள்.
சரிங்க.
அதாவது இது வரைக்கும் நீங்கள் சாமி அப்படின்னு யாரை பார்த்தீங்கன்னா நினச்சிருப்போம்னா நம்ம சாமி இப்படிலாம் இருப்பாங்க அப்படிலாம் இருப்பாங்க அப்படின்ட்டு. அது மாதிரி நீங்கள் இறைவனை நம்ம பார்த்துட்டோம், இவங்க தான் இறைவன்.
சரிங்க. ம்.
உலகத்துக்கு அவங்க அறிவிச்சாங்க சாமி தாங்க தான் இறைவன், தங்களை வந்து பார்த்து நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்ட்டு இருந்திருக்காங்க.
சரிங்க.
நிறைய மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காங்க, பிறவி பிணிகளை போக்கியிருக்காங்க, கர்ம வினைகளை போக்கியிருக்காங்க.
ம்.
ஐயா எப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய வேலை சொல்லுவாங்க.
சரிங்க.
பத்து விரல்ல பாடுபடணும்டா சாமி, அஞ்சு விரல்ல சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் சாமியோட கணக்கு.
ம்.
பாடுபடாம எதுவுமே கிடைக்காது, உழைச்சி சாப்பிடணும் அப்படின்னு தான் சாமி நிறையா சொல்லுது.
சரிங்க.
நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி சாமி இந்த இடத்துல சாமியோட தோட்டத்தில் சாமியோட மேற்பார்வையில ஒரு சில வேலைகள் கொடுப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து கல்லை தூக்க சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு மண்ணை தூக்க சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு கூட்டி விட சொல்லுவாங்க.
ம்.
இந்த அந்த மாதிரி அவங்கவுங்களுடைய இது வந்து நமக்கு தெரியாது, இது சாமிக்கு மட்டும்தான் தெரியும்.
சரிங்க. ஆ.
சாமி அந்த மாதிரி நிறையான வேலைகள் எல்லாத்துக்கும் கொடுத்து அவங்களுடைய கர்ம வினைகளை போக்கி நம்ம பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இறை வழிபாடுல சித்தர்கள் வழிபாடுங்கிறது வந்து ரொம்ப சிறப்பானது.
ம்.
இந்த சித்தர்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய கர்ம வினைகளை வந்து நம்ம தள்ளி போட முடியாது, தப்பிச்சும் போக முடியாது. அது கண்டிப்பா நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம். ஆமாங்க.
அப்போ அந்த மாதிரி இறை தூதர்கள் நம்ம கணக்கம்பட்டிய இறைவன்ட்ட நம்ம வர்றப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா அதனுடைய வீரியத்தை குறைச்சு அந்த கர்ம வினையை நம்ம அனுபவிப்போம்.
சரிங்க.
அதுதாங்க இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் ஐயா பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
இன்னைக்கும் சுச்சமமா இருந்து எல்லாத்துக்குள்ளேயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலருக்கு கனவு மூலியமா உத்தரவு கொடுப்பாங்க, ஒரு சிலருக்கு அசரீரியா சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு தனக்குள்ளேயே ஒரு கேள்வி வந்து தனக்குள்ளேயே ஒரு பதிலை கொடுப்பாங்க.
சரிங்க.
இன்னும் ஒரு சிலருக்கு வந்து இப்போ நண்பர்கள் மூலியமாவோ இல்லை தொடர்புல டக்குன்னு வரும். இப்போ நான் வந்து போயிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க, நேற்று நைட் வந்து நான் இங்கே வருவேன் நான் நினச்சி கூட பார்க்கல, இன்னைக்கு நான் இங்கே இருப்பேன் அப்படின்றது.
ம்.
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்க, ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
டீச்சரா இருக்கீங்களா? சரிங்க.
ஒர்க் பண்ணுறப்போ இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போகணும்.
ம்.
நேற்று நைட்டு திடீர்னு ஒரு பதினொன்றரை மணிக்கு டக்குன்னு மனசுக்குள்ள அடிக்கிறாங்க வரணும்ட்டு. இது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு போகிறோம், ஒரு காரில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி சாமியோட ஸ்டிக்கர் ஒட்டி அந்த பக்கம் போகுது அப்படின்னா சாமி நம்மளை கூட இருக்காங்க அப்படிங்கிறது. இப்போ நிறைய இடத்துல வாசகங்கள்லாம் வச்சுருப்பாங்க சாமி.
ம்.
சாமி வந்து நம்ம எங்கே இருந்து படித்தாலும் சாமிக்கு கேட்கும். நம்ம கணக்கம்பட்டி இந்த இடத்துல வந்து தான் நம்ம சாமிகிட்ட படிக்கணும் அப்படிங்கிறது இல்லை.
ம்.
மனசார உருகி சாமிகிட்ட நீங்கள் எந்த இடத்துல என்ன கேட்டாலும் உங்களுக்கான விஷயங்களை சாமி செஞ்சு கொடுப்பாங்க.
சரிங்க.
இதுதாங்க சாமியுடைய ஒரு பெரிய விஷயம்.
இப்போ அவர்னால உங்க வாழ்க்கையில என்ன மாறுதல் உருவாயிருக்கு? அவரை வழிபட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
அ- அதாவது உங்களுக்கு என்ன அனுபவம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்லங்க.
எனக்கு நிறையான அனுபவங்கள்ங்க சாமி கூட. கிட்டத்தட்ட ரொம்ப காலமாக ஐயா கூட இருக்கிறதுனால நிறையான விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க சாமி.
சரிங்க.
சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா எனக்கெல்லாம் உயிரை கொடுத்துருக்காங்க.
உயிரே கொடுத்துருக்காரு.
ஆமாம், ஒரு சில லைஃப்பில் வந்து டக்குன்னு போயிட்டு இருக்கப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது எனக்கு.
ம்.
அந்த இடத்துல யாராக இருந்தாலும் பிழைச்சிருக்கவே முடியாது.
சரிங்க.
அழகா ஒரு கோழி குஞ்சு மாதிரி நான் என்னைய சுற்றி ஒரு நிறையா ஒரு நாகப்பாம்பு படம் எடுத்து நிற்கிற மாதிரி ஒரு கழுகு பறந்து வந்து அப்படி அந்த கோழி குஞ்சு தூக்கிட்டு போய் இன்னொரு பக்கம் விடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் தான் ஐயா எனக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம். ஆமாங்க.
உயிரை கொடுத்துருக்காங்க
சரிங்க. உயிரை கொடுத்துருக்காரு. சரிங்க. இப்போ இங்கே வேற என்னென்ன பூஜைகள் சிறப்பாக நட நடைபெற்றிருக்குங்க?
சாமி. இறைவனுக்கு ஐயாவுக்கு எல்லா நாளும் சிறந்த நாள் தான்.
சிறப்பு தான். சரிங்க.
சாமி வந்து இந்தபடி தான் நீங்க சாமி கும்பிடணும்லாம் சொல்ல எதுவுமே சொல்லலை.
சரிங்க.
சாமி வந்து எப்பவுமே பார்க்கறது உண்மையான மனசை மட்டும்தான்.
ம்.
உண்மையா சொல்லி சாமிகிட்ட நீங்க அழுது புலம்பிலாம் கேட்கணும்னு அதுவே இல்லை. உண்மையா நீங்க சாமிகிட்ட உரிமையா கேளுங்க, சாமி உங்களுக்கு எல்லாமே தருவாங்க.
எல்லாமே தெரிஞ்சது. சரி, ஓகேங்க. இவரோட இயற்பெயர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
சாமியோட பேர் வந்து காளிமுத்து சுவாமி.
காளிமுத்து சுவாமிகள்.
காளிமுத்து சுவாமி.
ஆ.
இங்க நாங்க சாமியை கூப்பிடுறது வந்து சாமின்னு தான் கூப்பிடுவோம்.
ம்.
சாமியோட பேர் சொல்லல இன்னைக்கு வரைக்கும் சாமியோட பக்தர்கள் யாருமே சாமியோட பேர் சொல்லி கூப்பிட்டதே கிடையாது.
சரிங்க.
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐயா சாமி இது மட்டும்தான்.
ம். சரிங்க, ரொம்ப நன்றிங்க.